Hello friends, welcome to SK2 All in one. Chicken biryani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 1.5 கிலோ சிக்கனை நல்லா உப்பு மஞ்சள் போட்டு கழுவி எடுத்துக்கிட்டேங்க. 5 டம்ளர் அரிசி நல்லா கழுவி ஊற போட்டிருக்கேங்க. ஒரு 15 பேத்துக்காட்டம் செஞ்சேங்க. ஒரு பிளேட்லங்க பேசிக் ஸ்பைசஸ்லாம் இந்த அளவுக்கு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் புதினா கொத்தமல்லி தழையெல்லாம் கழுவி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, பச்சை மிளகா 4, ரெண்டு ரெண்டு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லி தழை, கொஞ்சோண்டு கருவேப்பிலையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். 5 டம்ளர் அரிசி போட்டிருக்கலைங்க. அந்த 5 டம்ளர் அரிசிக்கு 5 பெரிய வெங்காயத்தை உரித்து நீள நீளமாக கட் பண்ணிக்கிறேங்க. ரொம்ப பெருசாக இருந்ததுனால ரெண்டாக பொளந்து அதை நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ பிரியாணிக்கு தாளிச்சு விட்டுறலாங்க. அடுப்பு பெரிய குக்கர் வச்சுக்கிட்டேன், 12 லிட்டர் குக்கரு. அதில் ஒரு 5-6 ஸ்பூனு கடலெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போடுங்க. அது நல்லா ஓரளவுக்கு வெடித்து வந்ததுக்கப்புறம் பேசிக் ஸ்பைசஸும் போட்டு நல்லா முருக விடுங்க. இதுக்கு கரண்டி வந்து இது சில்வர் கரண்டி யூஸ் பண்ணிங்கன்னா சூடு ஏறிடும். அதனால் மரக்கரண்டி யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். 4 பச்சை மிளகாய் பொளந்து போடாமல் அப்படியே முழுசாக போட்டுட்டேங்க. கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை நல்லா பிச்சு அதில் போட்டுட்டு நல்லா முருகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. எனக்கு திட்டு ரொம்ப ஹைட்டுங்கிறனால எட்டி எட்டி பண்ணணும். அதனால் எனக்கு இந்த கரண்டி ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சூடேறாது. புதினா கொத்தமல்லி தழையெல்லாம் நல்லா முருகினதுக்கப்புறம் வெங்காயத்தை நல்லா கசக்கி விட்டு சேர்த்துக்கோங்க கட் பண்ணதை. அப்போ தான் தனித்தனியாக பிரிஞ்சு வரும். இந்த பெரிய வெங்காயம் நல்லா முருகணுங்க. நல்லா முருகிற வரைக்கும் நம்மளுக்கு டேஸ்ட்டும் கிடைக்கும். சீக்கிரம் பிரியாணி வந்து கெட்டு போகாது. ஈவினிங் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நிறையா போட வேணாம், ஒரு 5 தக்காளி போட்டால் போதும். ஒவ்வொரு டம்ளருக்கும் அதாங்க நான் தக்காளி வெங்காயமும் அந்த கணக்கு வச்சுப்பேன். 5 டம்ளர்னால் 5 தக்காளி 5 வெங்காயம் அப்படிங்கிற மாதிரி. அதை ரெண்டாக பொளந்துட்டு அந்த காம்பு இருக்கிற பக்கத்தை நான் ஆட்டுறதுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கிறேங்க. மீதி கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை தாளிச்சு விட்ருக்கோம் இல்லைங்க, அதில் போட்டுருவேன். இப்போ ஆட்டுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த காம்பு இருக்கிற தக்காளியை போட்டுட்டு 2 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை, ஒரு கைப்பிடி புதினா, இஞ்சி கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கிட்டேங்க. நான் தனியாக இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்செல்லாம் போடலை, இதுலேயே ஆட்டி ஊற்றிடுவேன். இஞ்சி கொஞ்சம் நிறையா எடுத்துக்கிட்டேன்.
பூண்டும் கொஞ்சம் நிறையா, ஒரு கைப்பிடி கொஞ்சம் கம்மியாங்க, அதையும் போட்டு நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இந்த மாதிரி ஆட்டி ஊற்றும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நல்லா வெங்காயம்லாம் வெந்துருச்சு, முருகிருச்சு ஓரளவுக்கு. இப்போ ஆட்டியும் எடுத்துக்கிட்டேங்க. இந்த அளவுக்கு முருகினதுக்கப்புறம் வெட்டி வச்சுருக்க அந்த தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்ததுக்கப்புறம் கழுவி வச்சுருக்கிற சிக்கனை குக்கரில் போட்டுக்கலாங்க, சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி எதுவுமே ஊற்றாமைங்க, உப்பு எதுவுமே போடாமல் முதல்ல ஒரு பெரட்டு பெரட்டி நல்லா வேக விட்டுருங்க. அப்போ தான் வந்து ஸ்மூத்தாக இருக்கும் சிக்கனு, ரொம்ப ஹார்டாக இருக்காது, நல்லா ஜூஸியாக இருக்குங்க. இப்போ வேணால் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு இந்த சிக்கனுக்கு தகுந்த அளவுக்கு போட்டிருக்கேங்க. மறுபடியும் கூட ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூளும் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டேங்க. இப்போ 5 டம்ளர் அரிசி எடுத்துருக்கேங்க. 12 டம்ளர் தண்ணி கொதிக்க வச்சுட்டேன் தனியாக. அப்போ தான் சீக்கிரம் வேலையாகும் கொதித்த தண்ணி எடுத்து ஊற்றும் போது. அதனால் எப்பயுமே இந்த மாதிரி சைடில் தண்ணி கொதிக்க வச்சுப்பேங்க. இப்போ ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா ஓரளவுக்கு கொதிச்சதுக்கப்புறம் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. பிரியாணி மசாலா சேர்த்துக்கிட்டேங்க, சக்தி பிரியாணி மசாலா, அது ஒரு 5 ஸ்பூன் ஆட்டம் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது ரெண்டு மட்டும்தான் போட்டிருக்கேன். அப்புறம் பச்சை மிளகாவோட காரம்தான், இதுவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணும்போது நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் சிக்கனு. அதுக்காக ஒரு 4 கரண்டி அளவு தயிரும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ மூடி போட்டு விசில் விட்டுக்கலாங்க. பண்ணைக்கோழிங்கிறனால அதை 2 விசில் நான் விட்டு எடுத்துக்கிட்டேங்க. தண்ணியும் அந்த கொதிக்க வைக்கிற தண்ணியிலேயே 2 டம்ளர் ஊற்றி மூடி வச்சு 2 விசில் விட்டுறணும். விசில் வர கேப்லேயே தயிர் பச்சடிக்கு ரெடி பண்ணிக்கிட்டேன். அரை லிட்டர் தயிரை நல்லா கலக்கி எடுத்துகிட்டு 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு 2 பச்சை மிளகாயும் விதையை எடுத்து அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு கொத்தமல்லி தழையும் நல்லா கட் பண்ணி போட்டு கிளறி தயிர் பச்சடி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். குக்கர் விசில் அடங்கினதுக்கப்புறம் குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஓரளவுக்கு சிக்கன் நல்லா வெந்திருந்ததுங்க. இப்போ இந்த சமயத்தில் கொதிக்க வச்சுருக்கிற தண்ணியும் எடுத்து ஊற்றிடலாம். இப்போ தண்ணி கொதிக்க வச்சனால ஊற்றினோடனே நல்லா கொதி வந்துடுங்க. இந்த சீக்கிரமாக வேலையாயிரும். இந்த மாதிரி வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்பயுமே இப்படி தான் செய்வேன். நல்லா கொதிக்கிற சமயத்தில் கழுவி வச்சுருக்கிற அரிசியும் போட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை லெமன் ஆட்டை புளிஞ்சு விட்டுட்டுக்கலாங்க. லெமன் புளிஞ்சு விட்றதுனால இந்த பிரியாணி வந்து உதிரி உதிரியாக கிடைக்கும், ஒன்று மேலே ஒன்று ஒட்டாது. நல்லா புளிப்பு டேஸ்ட்டோட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தம் போடுறதுக்கு ரெடி பண்ணிடலாம். தோசைக்கல்லை அடுப்பெருத்தி வச்சு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ப்ரீ ஹீட் ஆனதுக்கப்புறம் பிரியாணி குக்கரை தூக்கி மேலே வச்சு துளி கூட கேப்பே இல்லாத அளவுக்கு தட்டம் போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் நிறைய தண்ணி பிடிச்சி வெயிட் வச்சுட்டேங்க. துளி கூட கேப்பே இருக்கக்கூடாது. நான் எப்பயும் விசில் தாங்க விடுவேன். விசில் விட்டால் அடி பிடிச்சிக்கிது. அதனால தான் நான் எப்பயுமே தம் போட்டுறது. 10 நிமிஷம் இப்படியே விட்டுருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டாங்க. அதே லோ டு ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ தட்டத்தை ரிமூவ் பண்ணி பார்த்தா மேலே தண்ணி எண்ணெய் எல்லாமே மேலே மிதங்கிட்டு இருக்கும். அதுதாங்க எல்லா டேஸ்ட்டும் மேலே தான் மிதங்கிட்டு இருக்கும். அதனால் ஒரு கரண்டி போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ரொம்பவும் கிளறி விடாதீங்க, அந்த சாப்பாடெல்லாம் உடஞ்சி போயிடும். மெதுவாக அடியிலிருந்து மேலே எடுத்து போட்டு கிளறி விட்டிங்கன்னா அந்த உப்பு எசன்ஸு எல்லாம் கலங்கிரும். அந்த டேஸ்ட்டு எல்லாமே அந்த அப்போ தான் அந்த அரிசியில் இறங்கும். அடியில் வந்து எந்த டேஸ்ட்டும் இருக்காது, எல்லா டேஸ்ட்டும் மேலே தான் இருக்கும். அதனால் ஒரு கரண்டி போட்டு நல்லா மெதுவாக கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் வேணால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் தட்டம் போட்டு மூடி வச்சுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நாங்கள் எல்லாம் தட்டத்தில் போட்டு முட்டை தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்டோம். இந்த பிரியாணிக்கு தயிர் பச்சடி இல்லாமல் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. சும்மா சாப்பிட்றதுக்கே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.